சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாள் நாடு முழுவதும் நேற்று கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற சட்ட மேதை அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என். ரவி உரையாற்றினார். இந்த நிகழ்வில் தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி பேசுகையில், அம்பேத்கர் தலித் தலைவர் அல்ல, பாரத தாயின் மகன். மிகவும் உயர்ந்த ஆளுமை நிறைந்த மனிதர் அம்பேத்கர். தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டவர், கடுமையான உழைப்பால் உயர்ந்தவர். அவர் வெறும் பட்டியலின மக்களுக்கு மட்டுமே தலைவர் இல்லை, அவர் பாரதியின் பெருமைக்குரிய மகனும் கூட. நமது பட்டியலின சகோதர சகோதரிகள் இதுவரை வாக்கு அரசியலுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருகின்றனர். அம்பேத்கர் கண்ட கனவு இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. தலித்துகள் மற்றும் பிற்படுத்தப்பட்டவர்களின் சமூக நீதிக்கான அவரது கனவு சமூக நீதிக்கான குரல் அதிகமாக கேட்கும் தமிழ்நாட்டில் நிறைவேறாமல் போனது. தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் தலித்துகள் மீதான மனிதாபிமானமற்ற அட்டூழியங்கள் பற்றிய செய்திகளை நாம் படிக்கிறோம். தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் சமூக நீதி குறித்து பேசுகின்றனர். சமூக நீதி குறித்து பேசும் தமிழ்நாட்டில் செருப்பு போட்டு செல்வதற்காகவும் இரு சக்கர வாகனத்தில் சென்றதற்காகவும் தலித்துகள் தாக்கப்படுகின்றனர். கள்ளக்குறிச்சியில் அதிகார வர்க்கத்துடன் தொடர்புடைய கள்ளச்சாராய மாஃபியாக்களால் பரிதாபமாக தலித் மக்கள் உயிரிழந்தனர். வேங்கை வயலில் மனித கழிவை குடிநீரில் கலந்த இழிவான சம்பவம் இங்கேதான் நடந்தது. வறுமை காரணமாக அவர்களின் குழந்தைகள் மோசமான கற்பித்தல் தரத்துக்கும் கற்றலுக்கும் பெயர் பெற்ற மாநில அரசு பள்ளிகளில் படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் அவர்களுக்கு நல்ல கல்வியும் கண்ணியமான எதிர்காலமும் எவ்வாறு கிடைக்காமல் போகிறது என பேசியுள்ளார். இந்த நிலையில் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி ஆளுநர் ஆர்.என். ரவி வெளியிட்ட தமிழகத்தில் தலித்துகள் செருப்பு அல்லது இரு சக்கர வாகனத்திற்காக தாக்கப்படுகிறார்கள் என்ற கூற்றை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கடுமையாக எதிர்த்தார். இது முழுமையான தவறான தகவலாகவும் தமிழகத்தை களங்கப்படுத்தும் நோக்கத்துடனும் கூறப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதே நேரத்தில் பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற பாஜக ஆளும் மாநிலங்களில் தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக பதிவாகி வருவதாக ஒன்றிய அரசின் 2024 ஆண்டுக்கான அறிக்கையை மேற்கோளாக காட்டினார். இந்திய அளவில் பதிவான 51,656 வழக்குகளில் 97.7% வழக்குகள் பாஜக ஆளும் 13 மாநிலங்களில் மட்டுமே ஏற்பட்டுள்ளன. இதன் ஒப்பீட்டில் தமிழ்நாட்டில் 3% மட்டுமே வழக்குகள் பதிவாகியுள்ளன. சனாதன தர்மத்தை வலியுறுத்தும் ஆளுநர் அந்த சனாதனத்திற்கு எதிராக போராடிய அம்பேத்கரை பாராட்டுவது இரட்டை முகம் என விமர்சித்த செழியன், இது போன்ற நாடகங்கள் தமிழ்நாட்டில் எடுபடாது என்றும் தெரிவித்தார். மேலும் ஆளுநரின் பதவி சனாதனத்தின் தூது செல்வதற்கான மேடையாக இல்லையே என அவர் சுட்டிக்காட்டினார்.
அமித்ஷா மேற்கொண்டு கூறிய அம்பேத்கரின் பெயரை கோஷமிடுவதும் பேஷன் என்ற பேச்சு மீது ஆளுநர் ஏன் கண்டனம் ஒன்றும் தெரிவிக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். திராவிடம், சமூக நீதி, அம்பேத்கர் ஆகியவை குறித்த புரிதல் இல்லாத ஆளுநருக்கு தமிழ்நாடு பற்றி கருத்து தெரிவிக்க தகுதியில்லை எனவும் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.